Thirai mozhi நேயர்களுக்கு வணக்கம். Peru Thulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் இளைய தளபதி, வருங்கால முதல்வர், இன்னைக்கு ஒரு புதிய இயக்கத்தை உருவாக்கி அதோட தலைவராக விளங்கி கொண்டிருக்கிற விஜய் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலுங்கிறது சினிமாவிலிருந்து தான் தலைவராகட்டும், அது முதல்வராகட்டும், இல்லை அமைச்சர்களாகட்டும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து சினிமாவில் நடிக்க வரவங்க எல்லாருமே முன் முன்பை விட இப்போ அதிக ஈடுபாடு காட்டுறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, அரசியலில் பெரிய அங்கீகாரம் கிடைக்குது. அமைச்சர் ஆகிறோம், மக்கள் தேர்ந்தெடுக்கிறான், முதல்வராக்குறான், இவ்வளோ மதிப்பு மரியாதை தரும்போது நம்ம ஏன் சினிமா விடணும் அப்படின்றதுக்காக தான் சினிமாவில் அதிக ஈடுபாடு காட்டி எல்லாமே வராங்க. அப்படி பல கலைஞர்கள் இன்னைக்கு எல்லாரோட கனவும் அதுவாக தான் இருக்குது. ஒரு படம் நடித்தாலே நம்ம சிஎம் ஆயிடணும் கனவு காண்றவங்க தான் நிறைய. நடிகர்லேயே பல பேர் கட்சி ஆரம்பித்து காணாமல் போனவங்க பல பேர் இருக்காங்க. நிறைய பேர். டிஆர் ஆரம்பித்தார், பாக்யராஜ் ஆரம்பித்தார், திருநாவுக்கரசு கூட ஒரு கட்சி ஆரம்பித்தார். இப் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அவங்கவுங்க சார்பில் ஒரு ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை இயக்க முடியாமல் கடைசியில் அதாவது நின்று போய் செல்வாக்கு இல்லாமல் மக்கள் ஆதரவு இல்லாமல் காணாமலாம் போயிடும். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லி அவர் கடைசி வரைக்குமே வரவே இல்லை. சூழ்நிலை காரணம், உடம்பு நலம் இல்லை அப்படிலாம் சொல்லி இப்போ அவரும் வராமல் ஒதுக்கிட்டார். இதில் வந்து வரேன்னு சொல்லாத கமல் வந்துட்டார். நான் வந்து அரசியலுக்கு நான் வரப்போகிறேன், நீங்கள் ஆதரிக்கணும்லாம் அவர் கேட்கல, திடீர்னு வந்தார் அரசியலுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எம்பிக்கும் திமுகவோட கூட்டணி வச்சு இன்னைக்கு அதுலேயும் ஒரு முன்னணியில் இருக்கார். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பிரபலமான நடிகராக மட்டும் இல்லை, ஒரு பிரபலமான கட்சியோட தலைவராகவும் அவர் விளங்குறாரு. இப்படி பல கலைஞர்கள் அதில் வந்திருக்காங்க. இப்போ விஜய் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்ன அவருடைய போராட்டம் சாதாரணமானதில்லை. ஒரு நடிகராக அவர் ஆரம்பத்தில் சின்ன சின்ன ரோல், குழந்தை நட்சத்திரமாக முதல் படம் வந்து அது குடும்பம்னு ஒரு படத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அவங்க அப்பாவே டைரக்ஷன் பண்ண படம். அவரே தம் மகனை குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு படமாக நடித்து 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 கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்துலேருந்து அவரை ஹீரோவாக்குறார். அவரே தான் டைரக்ஷன். நாளைய தீர்ப்பு, ரசிகன், அப்படி வரிசையாக தனியாக அவர் நடிச்சுட்டே வந்தார். ஒவ்வொரு படமும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண படங்கள் போகலை, படங்கள் பெரிய அளவுக்கு வரவேற்பு பெறலை, வெற்றி பெறலை. மக்களும் அவர் பெரிய ஹீரோவை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருந்தது. இப்போ என்ன செய்ய தெரியல, எந்த படம் எடுத்தாலும் போக மாட்டேங்குது, என்ன காரணம், என்ன செய்யலாம் அப்படி சந்தர் சார் யோசனை பண்ணி தான் அவரால் உருவாக்கப்பட்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்தை தேடி அவர் ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி விஜய், விஜயின்னு தான் கூப்பிடுறாரு. விஜய் உங்களை வந்து பார்க்கணும், அப்படிங்கிறாரு. என்ன விஷயம் சொல்லுங்க. ஏன்னா அவர் தான் அவருக்கு ஒரு லைஃப் கொடு, சட்டமுத்தரை படத்து மூலமாக லைஃப் கொடுத்தவர் அவர் தான், சந்திரசேகர் தான். அந்த நன்றி அவருக்கு இருக்கு. அதனால வந்து அவர் சொல்லுங்க என்ன விஷயம்ன்றாரு. ஒன்றும் இல்லை, உன்னை நீ வீட்டில் தானே இருக்கீங்க, நான் வந்து பார்க்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. அவர் சொல்லி போன வைக்கிறதுக்குள்ள அடுத்த நிமிஷம் இங்கே வந்துட்டார். ஏன்னா அவர் தேடி வரக்கூடாது, அவர் ஒரு குருநாதர் மாதிரி நம்மளை உருவாக்கினவர், ஆளாக்குனவர். அதனால நாம தான் இங்கே வரணுன்ட்டு அடுத்த நிமிஷம் இங்கே வந்துட்டார். நானே வரேன்னு அதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு. இல்லை இல்லை என்ன விஷயம் சொல்லுங்கன்ட்டு நேராக வந்துட்டார். ஒன்றும் இல்லை, பையனை வச்சு ஒரு ஒரு படம்லாம் பண்ணேன், நான் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தினேன், ஒரு ஏழு எட்டு படம் நடித்தான். அதுக்கப்புறம் ஹீரோவா நாளே தீர்ப்புலேருந்து ரசிகர்லேருந்து இப்படி வரிசையாக படங்கள்லாம் எடுத்தேன். ஆனால் எந்த படமும் சரியாக போகலை, பெரிய வெற்றி பெறலை. அதான் என்ன பண்ணுறது தெரியல. அதான் அவங்களோட ஆலோசனை, என்ன நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்றாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் நடிக்கிற படத்தில் அவன் நடிக்கணும், நீங்கள் அதில் மெயினாக இருக்கணும், கூட பையனும் இருக்கணும். இருந்தான்னா அவன் கீழே வரைக்கும் ரீச் ஆகிடுவான், டென்த்து வரைக்கும் போயிடுவான், மக்கள்கிட்ட போவான். மக்களுக்கு மாதிரி விஜயகாந்தோடு சேர்ந்து நடித்தாக்கா, அவர் தம்பியாக நடித்தாக்கா மக்களுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது என் பையனுக்கு ஒரு பெரிய லைஃப்பை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஐயோ நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, என்ன உருவாக்கினாலும் நீங்கள் எனக்கு லைஃப் கொடுத்தாலும் உங்கள் மகனுக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு, கண்டிப்பாக நான் செய்கிறேன், நீங்கள் பண்ணுங்கன்னாரு. அதுதான் செந்தூர பாண்டின்னு ஒரு படம். அந்த செந்தூர பாண்டிங்கிற படங்கிறது வந்து அது சுப்பையான்னு சொல்லி ஒருத்தர் அவர் கூடவே இருந்தார். அவருக்கு பெரியண்ணான்னு ஒரு படம். செந்தூர பாண்டிங்கிறது விஜய்க்காகவும் சந்திரசேகருக்காகவும் விஜயகாந்த் கால் ஷீட் கொடுத்து அந்த படத்தை உருவாக்கினார். படம் வெளியே வந்தது, பெரிய பரபரப்பாக இருந்தது. ரசிகர்கள் பெருசாக கொண்டாடினாங்க. விஜயகாந்த் ரசிகர்கள் அந்த படத்தை பெருசாக கொண்டாடி வெற்றி பெற வச்சாங்க. அந்த படம் பெரிய hit. டென்த் வரைக்கும், அதாவது சொல்லுவாங்களே, அதாவது கொட்டகைன்னுவாங்க அப்போ. இப்போ எல்லாமே தேட்டராக மாறி போச்சு. அன்னைக்கு அந்த அந்த அது கொட்டகை வரைக்கும் போய் ரீச் ஆகுறது அவ்வளோ ஈஸி இல்லை. பிஎன்சி பிஎன்சி படங்க போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, எல்லா நடிகருக்கும் போயிடாது. அது விஜயகாந்த் எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்த் போய் ரீச் ஆயிருந்தார். அந்த இடத்துக்கு விஜய் போனார். விஜயகாந்த் கையை பிடிச்சி அவர் கூட்டி போன மாதிரி கூட்டிட்டு போய் அந்த இடத்துல மக்கள்கிட்ட சேர்த்து விட்டார். அப்படி அவர் சேர்த்து விட்டதால மிகப்பெரிய வெற்றி செந்தூர பாண்டி. அதுக்கப்புறம் அவர் லைஃபு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. அதுக்கப்புறம் விக்ரமன் அவர் வச்சு ஒரு லவ் சப்ஜெக்ட் எடுத்தார். அந்த படம் பெரிய ஹிட்டாச்சு.
இப்ப thalapathyvijay அவர்கள் வந்து ஒரு பெட்டர் வெர்ஷன், இவரோட பெஸ்ட் வெர்ஷனா எதுல இருக்காரு? சினிமால இருந்ததா, இல்ல அரசியலுக்குள்ள இப்ப என்ட்ரி ஆறு அதுவா, இல்ல கல்வி சார்ந்து பண்றாருல்ல, இந்த மூணுல எதுல அவருடைய பெஸ்ட் வெர்ஷனா இருக்காரு இப்போ?
பெஸ்ட்டு விஷயம் நம்பர் ஒன் சினிமா தான். சினிமாவில் தான் அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு இன்னைக்கு ரஜினிகாந்தெல்லாம் இன்னைக்கு தாண்டி அவர் தன்னை உயர்த்தி இருக்காரு. மக்கள் ரசிகர்களை பெரிய பட்டாளத்தை அவர் பெற்றிருக்காரு, பெரிய செல்வாக்கோடு இருக்காரு. இன்னைக்கு சினிமா விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்தாலும் அந்த அவர் போயிட்டாரு போயிட்டாருன்றத ஃபீல்ட்ல குழந்தைங்க முதல்ல ஏக்கத்துல இருக்காங்க. அவர் அவர் மறுபடியும் சினிமாவுக்கு வரணும், அவர் படம் பண்ணணும், நாங்க பார்க்கணும்னு குழந்தைங்க வரைக்கும் ஏங்கிட்டு இருக்காங்க. இப்போ கில்லி படம், அந்த படம், இந்த படம் இப்போ ரீ ரிலீஸ்ல அள்ளி கொட்டுது படத்தை. அப்போ அவர் அவர் தேவைப்படுறாரு அந்த இடத்துல, அவர் தான் இருக்காரு மாற்றா. வேற ஒரு நடிகர் அங்க வர முடியல. இவருக்கு அப்புறம் இவர் படம் பெரியட்டு அவர் படம் பெரியட்டுன்னு சொல்ல முடியலையே. திரும்ப விஜய் தான், குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விஜய் தான் எதிர்பார்த்துருக்காங்க. அந்த இடம் அப்படியே காலியாக தான் இருக்கு. அதனால அந்த இடத்துல அவர் நம்பர் ஒன் தான். அரசியல்ல அவர் நம்பர் ஒன்னா வருவாரா அப்படிங்கிறது போக போக தான் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நான் இறங்குவேன்றாரு அரசியல்ல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறங்கி அவருடைய பிளான், திட்டமிடுறது, கொள்றது, ஒரு கொள்கை கோட்பாடு, எப்படி மக்களை அணுகுறாரு, அவருடைய அரசியல் என்ன அவர் புரிஞ்சு வச்சிருக்காரு, அரசியல் தத்துவம் என்ன, அதெல்லாம் இன்னும் வெளியே வரலையே. அவர் என்னைக்கு வெளிப்படுத்துறாரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறங்குறாரோ அன்னைக்கு தான் அரசியல் அவர் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார் நம்ம சொல்ல முடியும்.
அவருக்கான ரசிகர்கள்லாம் குறைஞ்சு அவர் சொந்தங்கள்ல ஒருத்தர் இல்ல எங்க குடும்பத்துல ஒருத்தர் அப்படின்ற அளவுக்கு விஜய் சார் வந்து மாறி இருக்காரு. சோ ரசிகனை தாண்டி ஒரு குடும்பத்துல ஒருத்தனா மாறினது இது வரைக்கும் வந்து இதுக்கு முந்தின கதாபாத்திரங்கள்ல நடிச்ச வேற யாருமே கிடையாது. பட் இவருக்கு எப்படி கிடைச்சிச்சு, என்ன காரணம்?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படிதான் நடிகராக இருந்தார். நிறைய படங்கள் நடிச்சார், மக்கள் செல்வாக்கு நிறைய மக்களுக்கு செஞ்சார், படத்துலையும் செய்யற மாதிரி நடிச்சார். ஒரு நடிகன் ஒரு கட்சி ஆரம்பிச்சா அரசியலுக்கு வந்தா அவர் கூட இருக்கிறவங்க யாருன்னு கேட்டா ரசிகன் தான் இருப்பான். மக்கள் இவர் கூட வரணும், ரசிகன் மட்டும் இல்லை மக்களும் சேரணும். மக்களும் ஏத்துக்கிட்டாதான் இவன் தலைவன். அப்பதான் இவன் அரசியலில் வெற்றி பெற முடியும், அந்த கட்சி வெற்றி பெற முடியும், அவர் சிஎம் ஆக முடியும். அது எம்ஜிஆர் கிடைச்சது. இப்ப விஜய்க்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே, எல்லாரும் வந்து வெறும் ரசிகரா மட்டும் இல்லாம தான் குடும்பத்துல ஒருத்தரா அவர் ஏத்துக்கிட்டு அவர் அப்படி கொண்டாடுறாங்க. அது அதுதான் மக்கள் ஏத்துக்கிறான், மக்கள் வந்துட்டான், மாற்று தலைமை இவருன்னு அவன் நம்புறானே. அதனால்தான் வந்து அவரை ஒரு தலைவராகவும் நம்ம குடும்பத்துல ஒருத்தராகவும் இவர் வந்தா நமக்கு நல்லது செய்வார் நம்பிக்கையோட இப்போ அவர்கிட்ட வந்திருக்காங்க.
எம்ஜிஆர் அவர்களை வந்து தலைவரா பார்த்தாங்க, ஆனா நம்ம தளபதி அவர்களை வந்து அண்ணனா பாக்குறாங்க. எல்லாரும் வந்து தளபதி அண்ணா தளபதி அண்ணான்ற அளவுக்கு அவர் வந்து ஒரு அண்ணனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் சேர்ந்திருக்காரு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? சினிமாவா இருக்குமா, இல்ல அவருடைய அந்த குண நலன்கள் அவர் பண்ற விஷயமா இருக்குமா?
இல்லை சார், எம்ஜிஆர் கூட ஆரம்பத்துல அண்ணன் தம்பி சித்தப்பு பெரிய மாமான்லாம் பேசியிருக்காங்க. ஆனா அவங்க அவரோட வயசுக்கு இவரோட வயசுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அவர் ஒரு இயக்கத்திலேயே ஆரம்பத்திலிருந்தே ஒரு கட்சியிலேருந்து வந்தவர், திடீர்னு கட்சி ஆரம்பிக்கல எம்ஜிஆர்.
தொடக்கமே திராவிட முன்னேற்ற காங்கிரஸ்ல இருந்து அதுல இருந்து திமுகவுக்கு வந்து திமுகல ஒரு எம்எல்சி ஆகி கொள்கை பரப்பு செயலர் ஆகி அப்படி ஒரு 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 இதுவா அவர் வந்தார். வந்து வந்து மாறி அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு லீடருக்கான தகுதியை வளர்த்து கட்சியை ஒன்று ஆரம்பிச்சு தலைவரானார். அதுக்கப்புறம் தான் தலைவர் ஆகிறார். உடனே அவர் தலைவரை ஏற்றுக்கிறார். இப்போ அவர் சார் குடும்பத்துல ஒருத்தனை இப்போ ஒத்துன்னு இருக்காங்க சார். இப்போ போக போக தான் அரசியல் ரீதியாகவும் அவர் தலைவராக ஏற்றுக்குவாங்க. அதுக்கான சூழ்நிலையும் உருவாகிட்டு இருக்கு. கண்டிப்பா அதுவும் நடக்கும்.
பொதுவா வந்து எல்லாருக்கும் இருக்கிற கருத்து என்னன்னா, சினிமால இருந்து அரசியலுக்கு போனா பேர் கெட்டு போயிரும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு சில நபர்களுக்கும் நடந்திருக்கு, எதுக்கு தேவையில்லாத அந்த அரசியல்னு. ஆனா விஜய் அவர்களுக்கு அந்த வார்த்தையெல்லாம் மாறி ஆஹ் சூப்பரா பண்றாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு மத்த அரசியல் தலைவர்கள் கூட நம்ம விஜய் அவர்களை பார்த்து ஃபாலோ பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தளபதி அவர்கள் பண்றாரு. இதுக்கு என்ன காரணம்? எப்படி அவருக்கு இந்த அரசியல் நாலேஜ் எல்லாம் வந்துச்சு?
அதுக்கு பேஸ் போட்டவர் அவங்க அப்பா சார் சந்திரசேகர் தான். ஒரு இயக்கம், மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு அது கரெக்டாக அவருக்கு கிளாஸ் எடுத்தார். இந்த அதாவது எம்ஜிஆர் மட்டும் நீ ஃபாலோ பண்ணிக்கோ, எம்ஜிஆர் என்னென்ன பண்ணாரோ என்னென்ன செஞ்சாரோ மக்கள்கிட்ட போகணும், மக்களை சந்திக்கணும். அது குழந்தைங்களாட்டம் பெரியவங்களாட்டம் வயசான எல்லாருக்குமே அவங்களோட நெருங்கி பழகி அவங்களுக்கு என்ன நல்லது செய்யணும், படிப்புல இருந்து எல்லா விஷயம் செய்யணும். அது மாதிரி நீ செய்ய செய்ய அவங்க உங்களை ஏற்றுக்குவாங்க. அண்ணனாகவும் தம்பியாகவும் சொந்தமாகவும் அவங்க ஏற்றுக்குவாங்க. அப்படி ஏத்துக்கிற பட்சத்தில் தான் நீ அரசியலில் ஜெயிக்க முடியும். அரசியலில் ஜெயிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தலைவன் ஆகலாம், சிஎம் ஆகலாம். அதுக்கான சூழ்நிலை இருக்கு உங்களுக்கு அப்படின்னு.
இப்போ சில வருஷத்துக்கு முன்னாடி thalapathyvijay அவர்கள் படத்துல வந்து சிகரெட் பிடிக்கிறமான காட்சியெல்லாம் பார்த்து குழந்தைகள் கெட்டு போறாங்கன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரவலாவே இருந்துச்சு. ஆனா இப்ப அதே விஷயம் குழந்தைகள் thalapathyvijay அவர்களை பார்க்கறதுக்காண்டியே படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறுச்சு. எப்படி அவர் இந்த அளவுக்கு மாத்தினாரு, எப்படி இந்த அளவுக்கு யோசிச்சாரு, இந்த விஷயம் எப்படி பாக்குறீங்க?
அரசியலுங்கிறது மக்களுக்கானது சார், மக்கள் நலனுக்காது, நலனுக்கானது அரசியலுங்கிறது. அப்ப அந்த மக்கள் நலன் தானே அக்கறையா எடுத்துக்கணும். சினிமால அது ஒரு வேஷம். அந்த டைரக்டர் என்ன சொல்றாரோ என்ன காட்சி நடிக்க சொல்றாரோ அதை நடிச்சுட்டு போறாங்க. அவங்க விருப்பப்பட்டு நடிக்கல, அவங்களாம் ஆசைப்படுறாங்க சிகரெட் பிடிக்கணும் குடிக்கணும்லாம் வராங்க இல்லையே. கா சினிமாக்காக காட்சிக்காக அவங்க பண்ணாங்க. ஆனா மக்கள்கிட்ட வரும்போது அரசியலாகவும் தலைவராகவும் ஒரு மனிதனாகவும் தூய்மையா வந்தாதான் அவங்க ஏத்துக்குவாங்க. இப்போ அவர் அவருடைய வேலை என்னன்னா அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அதுங்க வாழ்க்கையை உயர்த்தணும். இந்த பழக்க வழக்கங்கிறது சினிமா இவங்கெல்லாம் வருவாங்கன்றது இப்போ அவர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம அப்படிலாம் நடிச்சிருக்க கூடாதுன்னு இப்பதான் ஃபீல் பண்ணிருப்பாரு. இனி வர இதெல்லாம் நிச்சயமா அவர் அப்படி பண்ண மாட்டார், அவர் படத்தை வச்சுக்க மாட்டார். எம்ஜிஆர் படத்துல ஆரம்பத்துல இருந்தே இருக்காது. ஒரு சிகரெட் குடிக்கிற காட்சியோ குடிக்கிற காட்சியோ ஆபாசமான காட்சியோ அவர் படத்துல இருக்காது. அதே தான் இனிமே விஜய் ஃபாலோ பண்ணணும். நடி மறுபடியும் அவர் நடிக்க வந்தா அவர் ஃபாலோ பண்ணாதான் மக் அதாவது சார் ஒரு படத்துல நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் மாதிரியே நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காரு, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணியிருக்காரு. இப்ப நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிச்சயமா ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், பெரிய அரசியல் தலைவர் அவர் வருவார்.
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ரஜினி சாரோ இல்ல கமல் சாரோ கட்சி ஆரம்பிச்சு துவங்கும் போது கூட சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து பெருசா அந்த அஃபெக்டா தெரியல. பட் ஆனா தளபதி அவர்களுடைய விஷயத்தை பார்க்கும்போது மற்ற அரசியல் தலைவர்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஒரு முரண்பாடா தெரியுது, ஒரு பயம் பயத்தையே உண்டாக்குதுன்ற அளவுக்கு சொல்றாங்க. சோ அது எப்படி இந்த தளபதி அவர்கள்கிட்ட வந்திருக்கும்?
இளைஞர் பட்டாலும் இவர் பின்னாடி நிற்கிறாங்க சார். இன்னைக்கு யூத்து தான் இன்னைக்கு அரசியலை தீர்மானிக்கிறான். அவன் சினிமாவும் தீர்மானிக்கிறான், அரசியலும் தீர்மானம். அந்த யூத்து ஃபுல்லாக அங்கே நிற்கிறான். இன்னைக்கு சினிமாவில் பெரிய செல்வாக்குல இருந்தார் சார் அவரு. கோடி கணக்கில் சம்பளம், நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி இன்னைக்கு சம்பளம் வாங்கியிருந்த ஒரு ஆளு இன்னைக்கு விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னும் போது உண்மையிலே மக்களுக்கு நல்லது செய்ய தானே வர்றாரு. அவருக்கு பணம் வேணும், கார் பங்களா வேணும், அரசியலில் போய் ஊழல் பண்ணி சம்பாதிக்கணும்னா அவர் சினிமாவிலே இருந்துட்டு போலாமே. அந்த இரநூறு கோடி இங்க வருமே, அவர் ஏன் இங்க வரணும்? அப்ப அப்படி ஒரு எண்ணத்துலயோ அப்படி ஒரு கொள்கையிலயோ அவர் வரல அப்படின்றதுக்கு அவர் விட்டுட்டு வராருல்ல, அது ஒரு அடையாளம். அந்த மக்களுக்கு சேவை செய்யவும் நல்லது செய்யவும் தான் அவர் வராரு. கண்டிப்பா அவர் ஃபியூச்சர்ல அவருக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கு.
நம்ம விஜயகாந்த் சார் அவருமே கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் போராடி இருக்காங்க. பட் அவர்னால பிடிக்க முடியாத விஷயம் நம்ம விஜயகாந்த் அவர்கிட்ட இருந்து நம்ம விஜய் சாரு என்ன விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
அந்த கொடுக்குற குணம் எம்ஜிஆர் கிட்ட இருந்து, அதே மாதிரி விஜயகாந்த் கிட்ட இருந்து அந்த கொடுக்குற குணம், அரவணைப்பு, மக்கள்கிட்ட போறது, மக்களை சேர்த்து அரவணைச்சுக்கிறது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்ககிட்ட அன்பு காட்டுறது, அவங்க அன்பை திரும்பி பெறது, அது எம்ஜிஆர் கிட்ட விஜயகாந்த் கிட்ட இருந்தது. அதை தான் இப்ப அவர் வாங்கியிருக்காரு. அதனாலதான் அந்த கும்பல் இப்ப அவர் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த மக்களும் அந்த ரசிகரும் இன்னைக்கு வராங்கன்னா அதே அன்பு அவங்ககிட்ட கத்துக்கிட்டு அது அப்படியே இருக்கிறார். நிறைய ஒரு போராட்டங்களை சந்திச்சிருக்காரு. அதுல குறிப்பா ஒரு பெரிய நிறுவனம், பெரிய பத்திரிக்கை, வார பத்திரிக்கை ஒரு பெரிய கடுமையான விமர்சனத்தை வச்சு ஒரு பெரிய ஆர்டிக்கலை குங்குமத்தில் அட்டப்படம் போட்டே போட்டாங்க. இதெல்லாம் ஒரு முகம், இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இதெல்லாம் எவன் பார்ப்பான், இதெல்லாம் ஒரு ஒரு நடிகனா, இவர் எப்படி ஹீரோலாம் ஒத்துக்குவாங்க, வந்த வண்டியை நசுங்கன அலுமினியம் மூஞ்சி அப்படி இப்படின்லாம் கிண்டல் பண்ணி கேலிலாம் போட்டு அது பெரிய எஸ் ஏ சந்திரசேகர் தன்னோட ரசிகர் மன்றத்து மூலியமா போய் போராட்டமே நடத்தினார். அதே மாதிரி ஒரு டெய்லி பேப்பர் கூட அவர் அட்டாக் பண்ணிலாம் கேவலமெல்லாம் போட்டாங்க. வார வாரம் அட்டாக் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் ஒரு போயிட்டு அங்கே கூட ஒரு போராட்டம்லாம் நடத்தினார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு நடிகை வளர்ந்தாலே வளர்ற காலகட்டத்தில் நிறைய விமர்சனங்கள் வரும், பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே விமர்சனங்கள் கண்டிப்பாக வரும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் விட்டுட்டார். பல போராட்டத்துக்கு அப்புறம் தாங்க அவர் சினிமாவில் ஜெயிச்சார். அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாருன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அந்த படங்களை ஓட வைக்கணும் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவருடைய கதை தேர்வுலேருந்து, இயக்குனர் தேர்வுலேருந்து, தயாரிப்பாளர் தேர்வுலேருந்து எல்லாத்திலுமே ஒரு கவனம் செலுத்தினார். அதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்னைக்கு எங்கேயோ போய் ரீச் ஆகி இன்னைக்கு நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இன்னைக்கு ரஜினிகாந்துங்கிற ஒரு சூப்பர் ஸ்டாராக நீ பாராட்டப்பட்டாலும் இன்னைக்கு ஈக்குவலாக அவருக்கு ஈக்குவலாக ஒரு நின்று இன்னைக்கு அவரும் ஒரு சூப்பர் ஸ்டாராக நிற்கிறாருன்னா அவருடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு, அவருடைய போராட்டம் தான். அந்த போராட்டமும் அந்த உழைப்பும் கண்டிப்பாக அவருக்கு வந்து இங்க நடக்கிற அரசியல் அவர் பார்க்குறாரு. இன்னைக்கு முன்னோடியா இருந்த அந்த அரசியல் தலைவருக்கு என்னென்ன பண்ணாங்க, அந்த அரசியல் என்ன நிகழ்ந்தது, தமிழ்நாட்டுல மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது, அவங்க செஞ்சாங்களா செய்யலையா, எப்படி மக்கள்லாம் ஏமாற்றப்பட்டாங்க, எப்படிலாம் வேதனைப்பட்டாங்க, அதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு தானே இருந்தார். கண்டிப்பா அவர் வந்து எப்படி சினிமாவில் மிகப்பெரிய ஹீரோ வந்து வெற்றி பெற்றாரோ, இருநூறு கோடி சம்பளம் வாங்கினாரோ, இன்னைக்கு அவருடைய அந்த சிம்மாசனம் அப்படியே தான் இருக்கு. அதுக்கு மாற்றா இன்னைக்கு யாருமே வரல, வரவும் முடியாது. எப்படி விட்டு வந்தார் அதே மாதிரி அரசியல்லையும் அவர் வருவார். அரசியல்லையும் அவர் பெரிய ஒரு தலைவராக கண்டிப்பாக உருவாவார், மக்கள் தலைவராக உருவாவார். எப்படி ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விஜயகாந்தோ அதே மாதிரி இவர் மக்களால் கண்டிப்பாக போற்றப்படுவார், பாராட்டப்படுவார். அவருடைய இயக்கம் பெரிய வெற்றி பெறும். மக்களை நோக்கி போயிட்டாரு, மக்கள் கூடவே இருக்காரு, டெய்லி அவங்களோட அவர் கலந்துக்கிட்டே இருக்காரு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து அவங்க படிப்புலேருந்து இன்னைக்கு நாட்டு பிரச்சனையிலேருந்து இந்த கலாச்சார பிரச்சனை அத்தனையுமே அறிக்கை விட்டு கரெக்டாக பேசுறாரு. மக்களுக்காக நிற்கிறார், மக்களுக்காக இது பண்றாரு, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. விஜய்க்கு அது எழுதப்பட்டிருக்கு. கண்டிப்பா அவர் சிஎம் ஆவார், பெரிய மக்கள் தலைவர் ஆவார். அதுக்கான கோட்பாடு கொள்கையெல்லாம் கரெக்டாக வரையறுத்து யாரோ சரியான ஆள் அவரை வழி நடத்துறாங்க. அது சரியான வழி நடத்துதல் தான். அந்த வழிநடத்துதல் பிரகாரம் அவர் போனாலே போதும். அவர் என்ன லட்சியத்துக்காக, என்ன நோக்கத்துக்காக, என்ன விருப்பத்துக்காக இங்க வந்தாரோ மக்களுக்கு செய்யணும்னு அது கண்டிப்பா நிறைவேறும். பெரிய அங்கீகாரத்தை அவர் மக்களிடம் பெறுவார், மக்களால் போற்றப்படுவார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.